சோனு நிஹாம் பிரபல பின்னணி பாடகர், வடமாநிலங்கள் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இவர் வந்து சமீபத்தில் காஷ்மீரில் லேக் ஏரி இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு மியூசிக் கான்சர்ட் நடத்துகிறார். அப்போ வந்து அந்த டயத்தில் வந்து மியூசிக் நடந்துகிட்டே இருக்கிறப்போ பள்ளியிடையில் தொழுகையுடைய அதான் அந்த பாங்கு ஓசை வந்து வருது. அப்போ உடனே சோனு அந்த நிறுத்திட்டு, wait for 2 minutes, the azaan is happening, அது முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிடுங்க, அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம், அந்த அதான் முடியட்டும், அதுக்கு பிறகு நான் வந்து கான்சர்ட்டை தொடர்றேன் அப்படின்னு நிறுத்தி இப்போ போகிறார். அது வந்து அங்கே உள்ளவங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது, இந்த அளவு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே கொஞ்ச நாள் முன்னாடி இவர் என்ன பண்ணியிருக்கிறாருனாக்க, இந்த அதானுடைய சத்தம் வந்து காலையில் எங்களுக்கு வந்து எழுப்பி விட்றது, நல்லா சவுண்டாக வைக்கிறாங்க, ஓவர் லவுட் ஸ்பீக்கரில் வைக்கிறாங்க, அதேமாதிரி கோவில்லையும் வந்து பஜனைகள் போடுறாங்க, இதெல்லாம் வந்து தூக்கத்தை வந்து கெடுக்குது. நான் வந்து தொழுகிறவங்களுக்கு தானே அது தேவை, தொழுகாத எனக்கு எதுக்கு அந்த அதானுடைய சவுண்டு அவ்வளோ வேகமாக வரணும், அதை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாமே, அந்த லவுட் ஸ்பீக்கர் இல்லாமல் அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்லி, அதுக்கு பிறகு பல கான்ட்ரவர்சியான டிபேட்லாம் நடந்துச்சு, எப்படி அவர் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
अच्छा, तो फिर आप मुझे 2 मिनट टाइम दीजिए, या अजान होने वाली, तो 2 मिनट टाइम हम लोग एक बार स्टार्ट करेंगे आराम से, फिर रुकेंगे नहीं, है ना?
இல்லை கவனிச்சிங்களா? அதான் சொல்கிறாரு, 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த அதான் முடிஞ்சது பிறகு நம்ம கான்சர்ட்டை திரும்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக ஏற்கனவே அதானை வந்து எனக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு சொன்னவர் இங்கே வந்து அப்படியே மனம் மாறி இருக்கிறார். அது தவறா ரைட்டா அது வேறு விஷயம். என்ன தொழுகையில் இல்லாதவங்களுக்கு எனக்கு ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டது ஆரம்பத்தில். அதன் பிறகு நான் தான் சொன்னது தவறுன்னு கூட அவர் உணர்ந்திருக்கலாம். ஆப்கி அதாலத்து அந்த நிகழ்ச்சியில் கூட, ரஜத் சர்மா நிகழ்ச்சியில் கூட எனக்கு வந்து மன அமைதி கிடைக்கிறது வந்து இந்த குர்ஆனுடைய வசனங்கள், அந்த அதானுடைய சத்தம், அதெல்லாம் எனக்கு வந்து மனசு ஒரு மாதிரி அலைப்பாயும் போது எனக்கு வந்து அந்த மன நிம்மதியை கொடுக்கறது இந்த குர்ஆனுடைய வசனங்கள் எனக்கு நிறைய மன நிம்மதியை கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியிலே சொல்லுவார். ஆக ஆரம்ப காலத்தில் இது வந்து நடந்து 7-8 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த அதான் பிரச்சனை வந்தது. அதன் பிறகு அவருக்கு மனமாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. குர்ஆன் எனக்கு மன நிம்மதியை தருதுங்கிறாரு. இப்போ வந்து கான்சர்ட்டு இந்த காஷ்மீரில் நடக்கிறப்போ அதான் வந்தோடனே உடனே மியூசிக் அந்த ப்ரோக்ராமை நிறுத்திட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த அதான் முடிஞ்சது பிறகு நம்ம தொடரலாம் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் இறைவன் வந்து அவர்களுடைய உள்ளங்களில் எடுத்து ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் இல்லையா? ஆக அந்த பழைய பழைய விஷயத்தையும் நம்ம பிடிச்சி தொங்க வேண்டாம். இப்போ என்ன நடந்திருக்குது அதான் நம்ம பார்க்க போகிறோம்.